Himachal பிரதேசத்தில் முதல்வர் சுக்விந்தர் சிங் சுகு தலைமையில் Congress ஆட்சி நடக்கிறது. மொத்தமுள்ள 68 எம்எல்ஏக்களில் Congress உக்கு 40, பாரதிய ஜனதாவுக்கு 28 பேர் உள்ளனர். சமீபத்தில் இங்கு ராஜ்யசபா தேர்தல் நடந்தது. Congress எம்எல்ஏக்கள் 6 பேர் மற்றும் சுயேட்சை எம்எல்ஏக்கள் 3 பேர் பாரதிய ஜனதா வேட்பாளருக்கு ஓட்டு போட்டனர். இதனால் Congress பாஜக வேட்பாளர்களுக்கு தலா 34 ஓட்டுகள் கிடைத்தன. குலுக்கல் முறையில் பாரதிய ஜனதா வேட்பாளர் வெற்றி பெற்றார். Himachal அரசு மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர பாரதிய ஜனதா வலியுறுத்தியது. இதனிடையே பட்ஜெட் மசோதா மீதான ஓட்டெடுப்பு நேற்று முன்தினம் நடந்தது. இதில் கட்சி மாறி ஓட்டளித்த 6 எம்எல்ஏக்கள் பங்கேற்கவில்லை. அவர்களை தகுதி நீக்கம் செய்யும்படி சட்டசபை விவகார அமைச்சர் ஹர்ஷ்வர்தன் சபைத் தலைவரிடம் மனு அளித்தார். கொறடா உத்தரவை மீறியதற்காக அவர்கள் 6 பேரும் தகுதி நீக்கம் செய்யப்படுவதாக சபைத் தலைவர் அறிவித்தார். ராஜ்யசபா தேர்தலில் கட்சி மாறி ஓட்டு போட்டதற்கும் இதற்கும் தொடர்பில்லை என்றார்.
I have announced the judgment and all those 6 MLAs, they have disqualified. They will not be a, they ceases to be a member of Himachal Pradesh Legislative Assembly.
Himachal அரசை கவிழ்க்க பாரதிய ஜனதா செய்த சதி முறியடிக்கப்பட்டு உள்ளதாக Congress பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் கூறினார்.